விருச்சிக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருட பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும் ஆண்டாக இருக்கும். நீங்கள் நியாயம் அல்லது மற்றும் ஆன்மீகத்தின் வழியில்தான் வாழ்க்கையை வழிநடத்துபவர்கள். இந்த ஆண்டு உங்கள் திட்டங்கள் வெற்றி பெற்று முன்னேற்றம் அடைய செய்யும் ஆண்டாக அமையும். குடும்பம், தொழில்துறை, ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் என உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிணாமத்தையும் விரிவாக ஆராய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்கள் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் கொண்டு வரும். ஆன்மீகம் மற்றும் ஒற்றுமை. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை ஈர்க்கும். உறவுகளின் சீரமைப்பு. தடைப்பட்ட உறவுகளை மீட்டெடுப்பீர்கள். தேவையற்ற உறவுகளை விலக்கி மன நிம்மதியுடன் செல்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். இது உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்கள் பொருளாதாரத்தில் முக்கிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். தொழில் வளர்ச்சி. வியாபாரிகள் புதிய திட்டங்களை கொண்டு வருவீர்கள். பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பதுடன் புதிய ஏஜென்சிகளை ஏற்க வாய்ப்புண்டு. பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் இது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும். சிலர் இடமாற்றம் சந்திப்பீர்கள். ராகுவின் தாக்கம் காரணமாக வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆனால் சிக்கனமாக செயற்பட்டால் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் சில பங்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் தாயாருக்கு கை கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வேலைச்சுமை மற்றும் குடும்ப பாசத்தை சமன் செய்தால் மன அமைதி பெருகும். கர்ப்பிணிகள் மற்றும் பெரியவர்களுக்கான பரிந்துரை. கர்ப்பிணிகள் எடை அதிகமுள்ள பொருட்களை தூக்கக்கூடாது. பெரியவர்களுக்கு மருத்துவ பராமரிப்பு அவசியமாக இருக்கும். உங்கள் உறவுகளின் சூழல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். பழைய நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். சில உறவினர்கள் பணம் கேட்டு உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கலாம். ஆனால் உங்கள் தெளிவான முடிவுகள் இவ்வாறு சமாளிக்க உதவும். கல்வி. பிள்ளைகள் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க கூடும். ஆனால் அவர்களின் முன்னேற்றம் உங்களுக்கு திருப்தி வரும். அவர்களுடைய தேர்ச்சி பெறும் முயற்சிகள் வெற்றி பெறும். பிள்ளைகளின் பிடிவாதம். இதை கட்டுப்படுத்த அமைதியாக பேசுவது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திடீர் பயணங்கள் மற்றும் அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. ஆவணங்களை சரியான முறையில் பராமரிக்கவும். முக்கிய ஆவணங்கள் தொடர்பான கவனக்குறைவால் சிக்கல்கள் ஏற்படலாம். தாய்வழி சொத்துக்கள் விவாதங்களை தவிர்த்து தெளிவான முடிவுகளை எடுக்கவும். பரிகாரங்கள். உங்கள் முயற்சிகளுக்கு சக்தியையும் மன உறுதியையும் தரும் பரிகாரங்கள். ஆஞ்சநேயரை வழங்குங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நலம் தரும். வியாழக்கிழமைகளில் மாருதி கவசம் படியுங்கள். உதவிகள் செய்யுங்கள். கட்டட வேலைகள் செய்யும் பெண்களுக்கு உணவும் உடையும் கொடுங்கள். பசு மற்றும் பலா மரக்கன்று நடுதல் உங்கள் குடும்பத்தில் நற்பலங்களை கொண்டு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் வெற்றிகள் நிறைந்த ஒரு பருவமாக இருக்கும். இந்த திறமைகள் மற்றும் ஆன்மீக விசுவாசம் மூலம் அனைத்து சவால்களையும் சமாளிக்க முடியும். உங்கள் உறவுகள் மற்றும் தொழில்துறையில் புதிய திசைகள் திறக்கப்படும். எல்லாவற்றிலும் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வாழ்க்கையை மேலும் வளமாக மாற்றுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.